அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று கடினமான நாளாக இருக்குது. உங்களுடைய பொறுமையை நீங்கள் இழப்பீங்க. பணிகள் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நல்லது. பணியிட சூழல் உங்களுக்கு கடினமாக இருக்கு. சக பணியாளர்களிடமிருந்து ஒத்துழைப்பு கிடைக்காது. உங்களின் அசௌகரியங்களை இழக்க நேரிடலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். உங்கள் வீட்டின் புறமைப்பிற்கான வகையில் கட்டாயம் பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செலவுகளை நீங்கள் திட்டமிட வேண்டும். உங்கள் தந்தையின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமான ஒரு நாளாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு நீங்கள் முயற்சி எடுக்கலாம். கடின உழைப்பின் மூலம் உங்களுடைய இயல்திறனை நீங்கள் நிரூபித்து காட்டுவீங்க. அர்ப்பணிப்புடன் பணி செய்து வெற்றி பெறுவீங்க. உங்களது கலகலப்பான அணுகுமுறை காரணமாக உங்களுடைய துணையை நீங்கள் மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. நல்லுறவை பராமரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணவரத்து அதிகரித்து காணப்படும். தொலைதூரத்தில் இருந்து பணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று மந்தமான ஒரு நாளாக இருக்கு. இதனை தவிர்த்தால் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்று அதிக பணிகள் இருப்பதாக உணர்வீங்க. இதனை கையாள நீங்க கற்றுக்கொள்ள வேண்டும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்க கடுமையாக உழைக்க வேண்டும். திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி கிடைக்கும். உங்க துணையிடத்துல கலகலப்பாக பழக வேண்டும். இதனால் ஆரோக்கியமான உறவை பராமரிக்கப்பட்டு நல்லுறவு மேம்படலாம். அதிக செலவினங்கள் காணப்படலாம். பணம் இழக்காமல் இருக்க சாதுரியமாக திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். உங்களுக்கு கண் எரிச்சல், முதுகு வலி மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் ஜெபிப்பதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ள முடியும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று அதிக பொறுப்புகளும் பதட்டமும் காணக்கூடிய ஒரு நாள். விவேகமான முறையான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. பணி நிமித்தமான பயணம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பணி சுமை காரணமாக பதட்ட உணர்வு ஏற்படலாம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்க துணையிடத்துல சில விரும்பத்தகாத தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. வீட்டின் சீரமைப்பிற்காகவும் புனரமைப்பிற்காகவும் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. பணி வளர்ச்சியை பொறுத்தவரை இன்று உகந்த நாள் அல்ல. இன்று பணி சுமை காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். இன்று மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்கள் துணையிடத்தில் உரையாடும் போது கவனம் தேவை. எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் இன்று எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பெரிய முதலீடுகளில் முயற்சி ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பல்வலி, செரிமானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களிடம் ஆற்றல் மற்றும் உறுதி காணக்கூடிய ஒரு நாள். நீங்கள் வெற்றி பெறக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. சுறுசுறுப்பாக பணியாற்றுவீங்க. குறைந்த நேரத்தில் விரைந்து பணியாற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் உறவு ஆரோக்கியமாக இருக்கு. பண வரவு காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆற்றல் நிறைந்து காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை சிறந்த முறையில் ஆற்றுவதற்கு உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். கடின உழைப்பு மற்றும் உறுதி மூலம் நீங்கள் வெற்றி பெறலாம். கடினமான வேலைகளையும் எளிதாக ஆற்ற முடியும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீங்க. இதன் காரணமாக உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள முடியும். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகமாக காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பங்கு வர்த்தகம் மூலம் இன்று லாபகரமானதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் புத்துணர்ச்சி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று செய்த தவறுகளை இன்று சரி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்களை முறையாக ஏற்பாடு செய்து நீங்கள் கட்டுப்பாடோடு செய்ய வேண்டியதும் நல்லது. பணிகளை பொறுமையுடனும் உறுதியுடனும் ஆற்ற வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க பிரியமானவரின் வார்த்தைகள் உங்களை காயப்படுத்துவதாகவும் நீங்கள் உணர்ந்து சோர்வு அடையக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. சகஜமாக அணுகுவது மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. செலவுகள் அதிகரிக்கும் காணக்கூடிய ஒரு காலமாகும். அதை தகுந்தாற்போல் பணத்தை நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். தேவையற்ற கவலைகள் மற்றும் தோல் எரிச்சல் காரணமாக நீங்கள் தூக்கத்தை இழப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, வெற்றி பெறுவதற்காக இன்று அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டும். திட்டமிடலும் முயற்சியும் இன்று மிகவும் தேவை. அமைதியாக இறை வழிபாட்டில் ஈடுபட்டு உங்களுடைய பணிகளை ஆற்றுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல வெற்றியும் நல்ல பெயரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. நட்பான அணுகுமுறையும் கலகலப்பாக பேசுவதும் நல்லது. அஜாக்கிரதை காரணமாக பணத்தை நீங்கள் இழக்க வாய்ப்பு இருக்கு. சிறந்த முறையில் பணத்தை கையாள வேண்டியதும் நல்லது.
காய்ச்சல் சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, உங்களிடம் போதிய தைரியம் காணப்படும். உங்களுடைய முயற்சிகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளது. பணியின் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய ஆற்றல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். உங்களிடம் இன்று தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படலாம். நீங்கள் உங்கள் துணையிடத்தில் அந்யோன்யமாக இருக்கக்கூடியதாகவும் இருவரும் பொருத்தமான ஜோடியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. பணப்புழக்கம் உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் போன்ற வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம். ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை நீங்கள் உங்களுடைய சுய மேம்பாட்டிற்காக பயன்படுத்தி கொள்ளலாம். நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். பணிகள் விருப்பமானதாக இருக்கும் என்றாலுமே வெற்றி பெறுவதற்காக கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் புரிந்துணர்வு காரணமாக நல்லுறவை பராமரிப்பீங்க. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்க இது உதவும். இன்று நீங்கள் ஆரோக்கியமாக நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனம் ராசி நண்பர்களே, இன்று கடினமான பணிகளையும் எளிதாக செய்வீங்க. என்றாலுமே சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். பணியில் பொறுமை இழந்து காணப்படுவீங்க. தொழில் சார்ந்த அணுகுமுறையால் பணிகளை சரிவர ஆற்ற இயலும். உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வலியுறுத்துவீங்க. நல்லுறவை பராமரிக்க இதனை தவிர்ப்பது நல்லது. ப பண வரவு செலவு இரண்டும் காணக்கூடிய ஒரு நாள். எதிர்காலத்திற்காக பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டும். உங்களுடைய சொந்த வளர்ச்சி குறித்து மனக்குழப்பம் காரணமாக பதட்டமான உணர்வுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.